அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி நம்ம சிக்கன் பாஸ்தா தான் செய்ய போகிறோம். வாங்க அந்த சிக்கன் பாஸ்தா எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு கடாயில் தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியை வந்து சூடாக்கிக்கிட்டேன். அந்த தண்ணி நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரும்போது ஒன்றரை கப் அளவு கோதுமை பாஸ்தா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாஸ்தாவானது இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பாஸ்தாக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் இந்த பாஸ்தாவானது ஒரு பத்து நிமிஷம் நம்மளுக்கு வந்து இந்த தண்ணியில் வந்து கொதிச்சு வரட்டும். நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாஸ்தாவானது நமக்கு நல்லா வெந்து வந்துச்சு. வேகமே தண்ணி இல்லாமல் தண்ணியாக வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம் பாஸ்தாவை. அடுத்து ஒரு சாஸ்பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த சாஸ்பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நார்மல் குக்கிங் ஆயில் பார்த்தீங்களா, அந்த ஆயிலை நான் சேர்த்துருக்கேன். இந்த ஆயில் சூடேறுமே பட்டை கொஞ்சோன்னும் அதே மாதிரி கிராம்பு வந்து மூணு கிராம்பு வந்து இதோடு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது சூடு ஆகாமே அடுத்து பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணது அந்த வெங்காயத்தை இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கப்புறம் இந்த வெங்காயமானது நம்மளுக்கு லைட்டாக வதங்கி கோல்டன் கலரில் வரணும். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் லைட்டாக வந்து கோல்டன் கலரில் நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சு. இது என்னுடைய மெஷர்மெண்ட் ஸ்பூனு. இந்த ஸ்பூனில் தான் நான் எல்லாத்தையுமே வந்து மெஷர் பண்ண போகிறேன். இந்த ஸ்பூனில் வந்து அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு எப்படி அரைக்கணுங்கிறது வந்து நிம்மி இப்ராஸ் வேர்ல்டுங்கிற யூடியூப் சேனலுக்கு வேணுங்கிறவங்க இங்கே பார்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வரமே அடுத்து தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சோண்டு புதினாவும் கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் இப்போ இதோடு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த தக்காளியானது இந்த வெங்காயத்துலேயும் சரி இந்த எண்ணெயிலையும் சரி வதங்கி வரட்டும். தக்காளியானது நம்ம லைட்டாக வதங்கி வரமே மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவும், மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவும், அதே மாதிரி மல்லித்தூளானது கால் ஸ்பூன் அளவு நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கரம் மசாலா வந்து ஒரு பிஞ்ச் போதும். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது எல்லாமே இந்த எண்ணெயில் வெந்து நம்மளுக்கு தக்காளியும் பேஸ்ட்டு மாதிரி வரணும். அதேமாதிரி பச்சை வாசனை போய் வெந்து வரணும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் தெளிஞ்சு பச்சை வாசனை போய் வந்துருச்சு. அடுத்து போன்லெஸ் சிக்கன் வந்து ஹண்ட்ரட் கிராம் அளவு அதை வந்து சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அந்த இதை இதோட சேர்த்துட்டு கையோடையே ஒரு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வந்து இந்த மசாலையிலே இந்த சிக்கன் வெந்து வர அளவு வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி சேர்க்க வேண்டாம், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சிக்கன் வெந்து வரக்குள்ளேயே இதில் சீக்ரெட்டான விஷயம் கார்ன்ஃப்ளவர் வாட்டர் தான். அது வந்து ஒரு சின்ன கோப்பில் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒன்று கால் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது எப்போ சேர்க்கணும்னு சொல்கிறேன். அதே மாதிரி நம்மளுக்கு இடையில வந்து ஒருத்தர் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து வெந்து வந்துச்சு. அடுத்து நம்ம வச்சுருக்க பாஸ்தாவை இதோடு சேர்த்துறேன். சேர்த்துட்டு அந்த பாஸ்தாவும் நல்லா வந்து இதோடு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எல்லா மசாலும் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மசாலா வந்து கொஞ்சம் பாஸ்தாவில் பிடிக்கணும். அதுக்காக கா கப் அளவு வந்து தண்ணியானது இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஏன் அப்படின்னா இந்த மசாலா வந்து இந்த பாஸ்தா வந்து கொஞ்சம் ஒட்டணும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பாஸ்தாவும் மிக்ஸ் ஆகி வெந்து வரமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வாட்டரு, அதையும் வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணி விடும்போது மசாலா எல்லாமே வந்து இந்த பாஸ்தாவில் வந்து மிக்ஸ் ஆகிடும். அதுக்காக தான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்தேன். எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக நம்மளுக்கு வந்து பாஸ்தா ரெடி ஆச்சு. இது அப்படியே வந்து நான் வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான சிக்கன் பாஸ்தா ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த சிக்கன் பாஸ்தா ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.